நூற்றி ஐந்து நூத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் அமெரிக்க பஞ்சாலையில் வேலை செய்து கொண்டிருந்த, குறிப்பாக நியூயார்க் நகரத்தினுடைய பஞ்சாலைகளில் வேலை செய்து கொண்டிருந்த பெண்களுக்கு பதினாறு மணி நேரம் வேலை நேரம் இருந்தது. ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரம், பதினாறு மணி நேரம் அவர்கள் பஞ்சாலைகளில் வேலை செய்ய வேண்டும். இந்த பதினாறு மணி நேரம் பஞ்சாலையில் வேலை செய்து விட்டு வீட்டுக்கு போய் அப்பா ஒரு டீயை குடுமான்னு உட்கார முடியுமா? இன்றைக்கு கூட அது முடியாது. அப்ப நூறு வருஷங்களுக்கு முன்னால் எப்படி சாத்தியம்? வீட்டுக்கு போய் அன்றைக்கு இருந்த எரிபொருளையோ எந்த அடுப்பு இருந்ததோ தெரியாது, அதை வைத்து வீட்டில சமையல் வேலை, வீட்டிலே துணி துவைப்பது, வீட்டிலே பிள்ளைகளை பார்ப்பது, இத்தனையும் செய்து செய்து அலுத்து போன பெண்கள் திடீரென்று அறிவிக்கப்படாத ஒரு போராட்டமாக நியூயார்க் நகரத்தினுடைய தெருக்களிலே இறங்கி எங்கள் வேலை நேரத்தை குறையுங்கள் என்ற குரலை எழுப்பினார்கள். திடீரென்று அவர்கள் இணைந்து கொண்டார்கள். ஏனென்றால் நிரம்ப பொறுத்தவர்களுடைய கோபம் நெருப்பு போன்றது. நிரம்ப பொறுத்தவர்களுக்கு தான் அப்படி கோபம் வரும். கோதடையை எவ்வளவு நாங்க வேலை செய்யறது தெருவில் இறங்கி பெண்கள் போராடினார்கள். அதுவரை உலகம் அப்படிப்பட்ட ஒரு காட்சியை கண்டதே இல்லை நண்பர்கள். ஓ, அப்பனா அடுத்த நாள்ல இருந்து வேலை நேரத்தை அதெல்லாம் ஒன்னும் குறைக்கல. அதுக்கு பிறகு பதினாறு மணி நேரம் பல்லாண்டுகள் இருந்தது. தொடர்ந்து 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 முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களினால் நியூயார்க் நகரத்திலே நடந்த இந்த போராட்டம் நடந்து கிட்டத்தட்ட எட்டு அல்லது ஒன்பது வருடங்களுக்கு பிறகு எட்டு மணி நேர வேலை என்ற திட்டம் கொண்டு வரப்பட்டது. அதற்காக கூடிய ஒரு மாநாட்டில் இது ஒரு முன்னெடுப்பாக அறிவிக்கப்பட்டது. அந்த நாள் மார்ச் எட்டாக அமைந்தது. அதனால்தான் மார்ச் எட்டாம் தேதியை உலக மகளிர் தினமாக நாம் கொண்டாடி வருகின்றோம்.